வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது மாறும் செவ்வாய் என்னென்ன பலன்களை எல்லாம் கொடுக்க இருக்கிறார். செவ்வாயுடைய மாற்றம் அஷ்டமஸ்தானத்திலிருந்து விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு மாறக்கூடிய நிலையினால் இந்த செவ்வாயை மட்டும் அடிப்படையாக வைத்து இதனுடைய அமர்வு எல்லா ராசிகளுக்கும் என்ன பலன்களை கொடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு அற்புதமான பூர்வீகத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கலாம். திடீர் தனப்பிராப்தி ஏற்படலாம். குழந்தைகளுக்கு வளர்ச்சி, குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம், ராசி நண்பர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய பிரமாதமான ஒரு நல்ல நிலை. ஒரு அற்புதமான சுபவிரயங்கள் திடீரென்று செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய பணம் கையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. இந்த செவ்வாய் வந்து பாக்கியஸ்தானத்திற்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா மீனராசி, மிதுன ராசி, கடகராசி இதெல்லாம் அனைத்தையும் பார்ப்பது மேஷ ராசிக்கு நிஜமாவே நீண்ட நாள் சொல்லிக்கொண்டே இருந்த பலன்கள் அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஃபிஃப்டி பர்சன்ட் மக்களுக்கு நடக்காத அந்த சுப விரயங்கள் இந்த செவ்வாயுடைய அமர்வினால் மீதம் இருக்கக்கூடிய ஃபிஃப்டி பர்சன்டில் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அது எண்பது சதவீதம் மக்கள் இந்த செவ்வாயுடைய பயிற்சி மாற்றத்திற்கு பிறகு அவங்க விரும்பிய சொத்துக்கள், வீடுகள், லேண்ட் போன்றவை வாங்கி மகிழக்கூடிய நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு நம்ம செவ்வாயை மட்டும் அடிப்படையாக வைத்து பார்க்கிறோம் அப்படிங்கிறத மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். ஸோ இப்போ அடுத்து ரிஷப ராசிக்கு பார்க்கும் பொழுது ரிஷப ராசிக்கு டிஃபால்ட்டாகவே இது தனுசு ராசி அஷ்டமஸ்தானம். வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இந்த கிரகம் எட்டில் போய் மறைவது கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை துணை அவங்களோட நீங்கள் வாக்குவாதம் செய்யக்கூடாது. ஆனால் உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு தொடர்பான பன்னிரெண்டு குடையவராக இருந்து அவர் எட்டாம் வீட்டில் இருப்பது ஒரு திடீர் ராஜயோகம், விபரீத ராஜயோகம். வெளிநாட்டு தொடர்பினால் ஒரு பெரிய ஏற்றம் உங்களுக்கு ஏற்படும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணம் பெரிய அளவிற்கு உங்களுக்கு வரும். இதனால் ஒரு பெரிய தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய பொருளாதாரத்தில் பெரிய ஏற்றம். ஆனால் திருமண வாழ்வில் கண்டிப்பாக ரொம்ப அனுசரித்து செல்வது உங்களுக்கு பெரிய பாதுகாப்பு. அடுத்தது மிதுனத்திற்கு இவங்களுக்கு ஆறாம் வீட்டில் மறைந்திருந்த ஆறாம் அதிபதியான செவ்வாயே ஏழாம் வீட்டிற்கு வந்து மாறுகிறார். கண்டிப்பாக ஏழாம் வீட்டிற்கு இது ஒரு நல்ல பலன் அப்படின்னே சொல்லலாம். ஆறு குடையவர் ஏழில் அமர்ந்தால் எப்படி நல்லது பண்ணுவார் அப்படின்னா, ஏழுக்கு அற்புதமான பூர்வ புண்ணியாதிபதியான ஏழாம் வீட்டிற்கு ரொம்ப நல்ல ஒரு சுபகிரகம் அவர். அங்கு வந்து அமரக்கூடிய செவ்வாயினால் கண்டிப்பாக வாழ்க்கை துணைக்கு மனதில் நிம்மதி, குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய யோகம் இவங்களுக்கு ஏற்படும். ஒரு இடமாற்றம் இல்லைன்னா ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி போன்றவை மிதுன ராசியில் இல்லை இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய யோகத்தினால் உங்களுக்கு ஒரு அற்புதமான சுபவிரயம் இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு இடமாற்றத்தை செய்து கொள்ளக்கூடிய நல்ல நிலை. வீடு வீடு மாற்றலாம், வாகனம் மாற்றலாம். உங்களோட ராசியையும் இது செவ்வாய் பார்ப்பதனால் பணி ரீதியிலான மாற்றங்களால் ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, வருமான உயர்வு. அதே சமயம் வாழ்க்கை துணைக்கு சின்ன ஆரோக்கிய பிரச்சனை வந்தாலும் அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்வது ஒரு பாதுகாப்பு. அடுத்தது கடகத்திற்கு பார்க்கும் பொழுது கடகத்திற்கு ஐந்து கூடைய செவ்வாய் ஆறில் போய் மறைகிறார்.
அதே சமயம் அவர் ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ரொம்ப பிரமாதமாக வெளியூர் வெளிநாடு தொடர்பான எல்லா விஷயங்களும் சாதகமாக இருக்கலாம். இதே பலன் உங்களோட குழந்தைங்களுக்கும் நடக்கலாம். குழந்தைங்களுக்கு வருமானம் ஏற்படும். அவங்களுக்கு ஒரு இடமாற்றத்தினால் ஒரு நல்ல வருமானம் அடையக்கூடிய திடீர் வேலை கிடைத்து திடீரென்று அவங்க உங்களை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய நிலையாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு குழந்தைகளோடு ஒரு வாக்குவாதம், சண்டை போன்ற நிலையும் ஏற்படலாம். ஸோ கடகத்தில் இருக்கிறவங்க உங்களோட வயது குழந்தைகளுடைய வயதிற்கு ஏற்றாற் போல கொஞ்சம் நீங்கள் வாக்குவாதத்தை கூட தவிர்த்து கொள்வது, கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது ஒரு நல்ல பலனாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நம்ம அலட்சியமாக இருந்தால் இது சில வாக்குவாதமாகவும் மாற வாய்ப்பு இருக்கிறது. செவ்வாய் பார்க்கக்கூடிய வீடு கடகத்திற்கு அற்புதமான அதிர்ஷ்டஸ்தானம். ஸோ வெளிநாட்டு பிரயாணங்கள், அதனால் ஏற்றம், ரொம்ப நல்ல ஒரு பணி வளர்ச்சி. இல்லை மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நினைத்தது போன்ற வேறு இடத்திற்கு சென்று படிக்கக்கூடிய மேல் படிப்பாக இருக்கலாம். உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டையும் பார்த்து உங்களோட ராசியாகிய கடகத்தையும் பார்க்கக்கூடிய செவ்வாயாக இருப்பதனால் பணி ரீதியிலாக எல்லா பக்கத்திலிருந்தும் ரொம்ப நல்ல பலன்களை இது கொடுக்கும். வெளிநாட்டு தொடர்பு, அதிர்ஷ்டத்தினால் லாங் டிராவல்ஸ், ஒரு நல்ல ஒரு திருப்தியான ஜாப்ல இருக்கக்கூடிய ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதே சமயம் பூர்வீகத்திலிருந்து இல்லை குழந்தைகளோடு வாக்குவாதம் இருக்கக்கூடிய நிலையாக ஒரு சிலருக்கு ஏற்படலாம். தவிர்க்க முடியாத ஒரு வெளியூர் பிரயாணமாக ஒரு சிலருக்கு ஏற்படலாம். கண்டிப்பாக குழந்தைகள் சிக்காகக்கூடிய நிலையாகவும் இருக்கலாம். உங்களுடைய ஆரோக்கியம் கண்டிப்பாக மிக அதிகமாக பார்த்து கொள்ள வேண்டும். நீண்ட நாள் இரத்த அழுத்தம் இருக்கக்கூடிய கடகராசி நண்பர்கள் கண்டிப்பாக ஆறில் அமர்ந்து இந்த செவ்வாய் உங்கள் ராசியை பார்ப்பது, எட்டாம் பார்வையால் பார்ப்பது, உங்களோட ராசியிலே குரு வக்கரமாக ஆறாம் அதிபதியாக இருப்பது கண்டிப்பாக கடகராசி கடக லக்னத்தில் உள்ளவங்க இந்த கோச்சாரத்திற்கு பிபி சம்பந்தமான ஆரோக்கிய பிரச்சனை இருந்தால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது சிம்மத்திற்கு செவ்வாயுடைய மாற்றத்தை மட்டும் நம்ம வைத்து பார்க்கும் பொழுது சிம்மத்தை பொறுத்தவரை இவங்களுக்கு நான்காம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி நான்கிலிருந்து ஐந்திற்கு மாறுகிறார். அவர் எட்டாம் வீட்டை பார்க்கிறார். ஸோ கண்டிப்பாக இது பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு பார்க்கும் பொழுது குழந்தைகளுக்கு வெளியூர் வெளிநாடு இடமாற்றம் இந்த மாதிரியான லாபமான நல்ல நிலை ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய விரயஸ்தானத்தையும் பார்க்கக்கூடிய செவ்வாய், உங்களோட லாபஸ்தானத்தையும் பார்க்கக்கூடிய செவ்வாய் கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்வது, எந்த ஒரு முயற்சிகள் செய்தாலும் பிரயாணங்கள் செய்தாலும் அலட்சியத்தினால் சில குழப்பங்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஒரு சூழலை இந்த சனியையும் பார்க்கக்கூடிய செவ்வாயாக அமர்வது ரொம்ப ஒரு கவனமான பலனாக சிம்ம ராசிக்கு அமைந்திருக்கிறது. உங்களுடைய ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸினால், ஒரு பிடிவாதத்தினால் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஜெயிக்க முடியாது. தேவையில்லாத காம்ப்ளிகேஷன்ஸ் வரும் அப்படிங்கிறத மட்டுமே நீங்கள் புரிந்து கொண்டு யதார்த்தத்தோடு கொஞ்சம் அனுசரித்து பழகுவது. எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் இந்த ஒரு செவ்வாயுடைய அமர்வு தனுசிற்கு மாறியவுடன் ஒரு தேவையில்லாத உற்சாகத்தினால் மன அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையை உங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ நீங்கள் செய்யக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை இல்லைன்னா மூன்று முறை, ஒரு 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 ட்ரெயின் டிக்கெட்டோ இல்லைன்னா ஒரு ஃப்ளைட் டிக்கெட்டோ இருந்தால் கூட தேதிகளை கூட நம்ம அலட்சியத்தினால் மிஸ் பண்ணி விடாமல் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். ஸோ அந்த அளவிற்கு ஒரு நமக்கு சிரமத்தை கொடுப்பதற்காகவே எட்டாம் வீட்டோடு தொடர்பாக வரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறத நீங்க மறக்கக்கூடாது. குழந்தைகளோடும் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது இந்த வாரம் ரொம்ப ஹைலைட்டான பலனாக சிம்மத்திற்கு காட்டுகிறது. அடுத்தது கன்னி ராசிக்கு செவ்வாய் நான்கில் அமர்ந்து என்ன பண்ண போகிறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இவங்களுக்கு எப்பவுமே கன்னி ராசிக்கு ஆகாத அஷ்டமாதிபதி அவர் சுகஸ்தானத்தில் வந்து அமர்வது, அதுவும் அவர் ஏழாம் வீட்டில் உள்ள சனியோடு தொடர்பாக இருப்பது கண்டிப்பாக தொழில் நண்பர்கள் சொல்லக்கூடிய சஜஷன்ஸ் அதை நீங்க மறுமுறை பரிசீலனை பண்ண வேண்டும். அந்த தொழிலுக்கான முதலீடுகள் அதையும் நீங்க சரியாக ஒரு முறைக்கு இருமுறை செக் பண்ண வேண்டும். ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப அக்கறையாக நீங்க பார்த்துக்கொள்வது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். வாழ்க்கை துணையோடு வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, உங்களோட வாழ்க்கை துணையில திடீர் வாழ்க்கை துணையாக இருக்கிறவங்களுக்கு உங்களோட கணவரோ அல்லது மனைவியோ தொழில் ரீதியிலான திடீர் குழப்பங்கள் ஏற்படலாம். திடீர் ப்ரமோஷன்ஸ், இன்க்ரிமெண்ட்ஸ் ஏதானும் கொடுத்து வேறு இடத்துக்கு அவங்கள மாற்றி விடக்கூடிய அபாயம் இருக்கிறதுனால குடும்பத்தில் ஏதாவது ஒரு குழப்பம் ஏற்படலாம். ஒருவர் இங்கு ஒருவர் அங்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ எந்த சூழல் இருந்தாலும் நீங்கள் குடும்பத்தில் எல்லோரும் உட்கார்ந்து ஒன்றா பேசி முடிவெடுப்பது ரொம்ப நல்ல நிலை. இந்த செவ்வாயும் சனியும் இணைவது உங்களோட ஏழாம் வீடு கண்டிப்பாக தொழில் பார்ட்னர்ஸாக இருந்தாலும் திருமணத்தில் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் ரொம்ப கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடைய மனநிலை கூட கொஞ்சம் ஒரு இரிட்டேஷனாக ஏதாவது ஒரு சூழலினால் அவங்களுக்கு அது வெளிப்படலாம். கண்டிப்பாக ரிலேஷன்ஷிப் வகையில் மிக அதிக கவனம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அடுத்தது துலாம் ராசிக்கு இந்த செவ்வாய் அமர்வு மூன்றாம் வீட்டில் இருப்பது கண்டிப்பாக தனஸ்தானத்திற்கு தனஸ்தானத்தில் அமரக்கூடிய செவ்வாய் பெரிய வருமான உயர்வை கொடுப்பார். வாக்கு வன்மை அதிகமாக கொடுப்பார். பணி ரீதியிலான பிரமாதமான வளர்ச்சிகள். தொடர்ந்து துலாம் ராசிக்கு பணி இல்லைன்னா அவங்களுடைய கடன் வாங்கி தொழில் ரீதியிலான மேன்மைகள், கோர்ட் கேஸ்னால லாபம், இந்த மாதிரியான அமைப்பாகவே ரொம்ப அற்புதமான ஆறாம் வீட்டு பலத்தை கொடுக்கிறது. அதே சமயம் பலமான ஆறாம் வீடு ஏழாம் வீட்டுக்கு சில விரயங்களை அதிகம் கொடுக்கலாம். ஸோ உங்கள் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்க வேண்டும். மேலும் வாழ்க்கை துணையுடைய ப்ராப்பர்ட்டி ஷேர் அந்த மாதிரி அவங்களோட பூர்வீகத்தில் இருந்து வரக்கூடிய விஷயத்தினால கூட துலாம் ராசிக்கு ஒரு பெரிய தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு நல்ல ஒரு பணி வளர்ச்சி, பணியில் ஒரு தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த செவ்வாயே ஒன்பது பத்து இரண்டு வீட்டையும் பார்ப்பதனால் உங்களோட தனாதிபதியான செவ்வாய் அற்புதமான ஒரு உயர்வான பணியில் ஒரு பெரிய ரெக்கக்னிஷன், ஒரு பெரிய ஏற்றம், ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷனை உங்களுக்கு கொடுப்பார்னு சொல்லலாம். ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய திருமண வாழ்வில் உங்களோட ஸ்பௌஸுடைய ஆரோக்கியமும் அவங்க செய்யக்கூடிய விரயங்களிலும் கொஞ்சம் கவனம் தேவை.
விருச்சிகத்திற்கு இரண்டாம் வீட்டிற்கு ராசிநாதன் இரண்டாம் வீட்டுக்கு போகிறார். அது ஒரு நல்ல பலன் தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது வருமானத்திற்கு ஒரு நல்ல நிலை, குடும்பத்திற்காக நீங்க இறங்கி போய் பேசக்கூடிய நிலை, விட்டு கொடுத்து அனுசரிக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஆனால் அவர் ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனியை தொடர்பு கொள்வதனால் கண்டிப்பாக குழந்தைகள் தொடர்பான முடிவுகள் எடுக்கும் பொழுது இந்த விருச்சிக ராசி நீங்க தனியாக முடிவெடுத்து விடக்கூடாது. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகளுக்கான விஷயங்களில் நீங்க குடும்பத்தோடு உட்கார்ந்து பேசி முடிவெடுப்பது நல்ல பலன்கள். எட்டாம் வீட்டையும் இந்த செவ்வாய் பார்ப்பதனால் உணவினால் ஆரோக்கிய பிரச்சனை வரலாம். தேவையில்லாத ஒரு திடீர் குழப்பமாக ஏதானும் ஆரோக்கியத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகலாம். கண்டிப்பாக உணவு கட்டுப்பாடு யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க வந்து அதை வந்து அதை மீறாமல் இருப்பது ரொம்ப பாதுகாப்பு. அதே ஒன்பதாம் வீட்டையும் பாதக வீட்டையும் அந்த செவ்வாய் பார்ப்பதனால் பாசிட்டிவான பலன்களாக இது சில விஷயங்களுக்கு மேன்மையான வாக்குவன்மையால் நீண்ட நாள் விருப்பங்களை ஜெயித்து கொள்ளலாம். அதே சமயம் தாய் வழி உறவினர்களோடு சில வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். ஸோ விருச்சிக ராசி ஓவராலாக ஒரு ஒரு தைரியம் ஓரளவிற்கு குறைந்து இருக்கக்கூடிய நிலையாக கூட இது இருக்கும். ஒரு அமைதியான ஒரு பலன்களை நீங்க உணரக்கூடிய நிலையாக இருக்கும். முக்கியமாக அமைதியான விஷயங்களாக செய்வது கூட உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இந்த செவ்வாயுடைய அமர்வு தனுசு ராசியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பை கூட கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இரண்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஐந்தில் இருக்கக்கூடிய சனியோடு இணைவதனால் கண்டிப்பாக உங்களோட குழந்தைகளுக்கான சில முடிவுகளை நீங்க தனிச்சையாக எடுக்கவே கூடாது. இது ஒரு முக்கியமான பலன்கள். அடுத்தது உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை இந்த செவ்வாய் பார்க்கிறது பார்க்கிறது வந்து ஒரு சாதகம் இல்லாத நிலை. ஒன்பதாம் வீட்டை பார்க்கக்கூடிய செவ்வாயாகவும் இருக்கிறார். மிதுனம் கடகம் இந்த ரெண்டு வீட்டையும் இந்த செவ்வாய் பார்க்க பார்க்கக்கூடிய அமர்வு இருப்பதனால் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது இல்லைன்னா உணவு கட்டுப்பாடு யாருக்கெல்லாம் ரொம்ப முக்கியமோ நீங்க கண்டிப்பாக அதை மீறக்கூடாது. அண்ட் அதே போல மன உளைச்சல் அதிகம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பேசிட்டு ஏதாவது ஒரு விஷயத்திற்கு ரொம்ப வருந்தக்கூடிய நிலையாக இது அதிக விருச்சிக ராசிக்கு கொடுக்கும். பேச்சில் ரொம்ப எச்சரிக்கை தேவை. அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கும் பொழுது இவங்க ராசியிலே வந்து அமரக்கூடிய செவ்வாயாக இருப்பார். இந்த இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி அந்த வீட்டுக்குடைய ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ஓரளவிற்கு இவங்களுக்கு ஒரு நீண்ட நாள் விருப்பங்கள், நீண்ட நாள் பிரேயர்ஸ் எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டம். ஒரு குழந்தை பாக்கியமாக இருக்கும். நீண்ட நாள் கழித்து வெளியூர் வெளிநாட்டிலிருந்து தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு குழந்தைங்க வந்து உங்களை பார்க்கக்கூடிய நிலையாகவும் அது இருக்கும். ஒரு நல்ல பலனாக சுப பலனாக இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே சமயம் ஒரு சில சுப விரயங்களாகவும் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டம்.
ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. அவங்கவுங்களுடைய ஏஜுக்கு தகுந்தாற் போல தனுசுல இருக்கிறவங்களுக்கு அலட்சியம் கூடாது. சுகஸ்தானத்தோடு இணையக்கூடிய இந்த விரையாதிபதி செவ்வாய் சில மருத்துவ விரயங்களை கொடுக்க தயாராக இருப்பார். ஸோ மிதுனம் கடகம் இந்த இரண்டு வீடும் இந்த தனுசுக்கு ஏழு எட்டாக வருவதனால் கண்டிப்பாக இது ஒரு பெரிய செவ்வாய் தோஷமாக உங்க வாழ்க்கை துணைக்கு செயல்படாது அப்படின்னு சொன்னாலும் ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக ஒரு மனநிலையில் ஒரு ஸ்ட்ரெஸ் இருப்பதனால் வாக்குவாதம் இல்லாமல் இருக்கணும். உங்களுக்கு தான் முக்கியமாக தனுசு ராசிக்கு கோபத்தை குறைக்க வேண்டிய ஒரு நிலை. உஷ்ண கிரகமான செவ்வாய் இந்த ராசியில் இருப்பதும் இதே காலகட்டத்தில் சூரியனும் அங்கே வந்து இணையக்கூடிய நிலை இருக்கும். ஒரு கோபத்தை குறைப்பது, உஷ்ணமான விஷயங்களை உணவில் கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது ஓவராலாக மனநிலைக்குமே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஏழாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் கிடைக்கக்கூடிய செவ்வாயுடைய இந்த பார்வை, நீங்களும் வண்டி வாகனத்தில் ரொம்ப நிதானமாக இருக்கணும். ஆரோக்கியத்திற்கு அலட்சியம் இல்லாமல் இருப்பது ரொம்ப ஒரு எல்லா விஷயங்களிலும் ஆரோக்கியம் வெளியில் செல்லும் பொழுது நம்மளுடைய ஒரு பாதுகாப்பிற்கு ரொம்ப நீங்க முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அடுத்தது மகரத்திற்கு பார்க்கலாம். அடுத்தது மகரத்திற்கு பார்க்கும் பொழுது விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயாக இருப்பார். அவர் மூன்றாம் வீட்டை பார்க்கக்கூடிய சனியோடு இணையக்கூடிய நிலையும் கண்டிப்பாக பாதகாதிபதி பனிரெண்டில் இருப்பது முக்கியமாக திருமண வாழ்வில் சில குழப்பத்தை கொடுக்க ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ கணவன் மனைவி வாக்குவாதம் செய்தால் அடுத்த கட்டம் வேறு பிரச்சனையாக மாற வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுப்பது நல்ல பலன். ஓரளவிற்கு பொருளாதாரத்தில் ஒரு தைரியம் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு ஒரு நல்ல ஒரு மெட்டீரியல் விஷயங்களுக்கு இது லாபமாக இருக்கும். அடுத்தது உங்களுடைய ஆறு ஏழு இந்த இரண்டு வீட்டையும் பார்க்கக்கூடிய செவ்வாய் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம் உங்களுடைய ஆரோக்கியம். கண்டிப்பாக மகரத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு ஏழரை முடிந்த பிறகும் உங்களுடைய ஆரோக்கியத்தை டார்கெட் பண்ணிக்கொண்டே இருக்கக்கூடிய கிரகநிலையாகவே எனக்கு எனக்கு தோன்றுகிறது. ஸோ இந்த செவ்வாயுடைய நிலையுமே ஒரு தனிப்பட்ட கிரகமாக ஆரோக்கியத்திற்குடைய நான்காம் அதிபதியாக அவர் கொஞ்சம் சாதகம் இல்லாத பனிரெண்டில் இருப்பதனால் கண்டிப்பாக ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் ஸ்பௌஸ்க்குமே இந்த பலன் பொருந்துவதனால் இந்த ஹைலைட் வந்து முக்கியமாக ஆரோக்கியத்திற்கு அப்படிங்கிறத பலனாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஆனால் பணிக்கான நல்ல மேன்மை, சர்ப்ளஸான ஒரு தேவைக்கான வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். கும்பத்திற்கு பார்க்கும் பொழுது கும்பராசிக்கு லாபஸ்தானத்தில் உள்ள செவ்வாய் உங்களுடைய இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். ஒரு பிடிவாதமான பேச்சு உங்களுக்கு உதவாது. ஸோ இது ரொம்ப முக்கியமான பலனாக நான் சொல்ல நினைப்பது. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகுவை எப்பொழுதுமே நான் இன்க்ளூட் பண்ணிக்கொண்டே இருப்பேன். ஏனென்றால் எப்பொழுதுமே ஒரு little bit ten percent over கான்ஃபிடென்ஸை இந்த ராகு கிரகம் எப்பொழுதும் கொடுப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா ராகு சுயசாரத்தில் வேற போய்கொண்டிருக்கிறார்னு சொல்லலாம். அவர் ரிவர்ஸ் ஆர்டர்லேயே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திரம் எல்லாம் கடந்து ராகுவுடைய சதயத்திற்கு வந்திருக்கிறார். அது யாருக்கு ஹைலைட்டா வேலை செய்யுது அப்படின்னா கும்பத்தில் பிறவி சந்திரன் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு. ஸோ இது இரண்டில் உள்ள சனி ஏழரை சனியுடைய கான்செப்டும் ஜென்மத்தில் உள்ள சந்திரனோடு உள்ள ராகுவும் அந்த ச செவ்வாயும் சனி வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியோடு இணையும் பொழுது ஸோ கண்டிப்பாக உங்களோட பேச்சினால், உங்களுடைய ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் அலட்சிய பேச்சினால் ஒரு பெரிய குழப்பத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரொம்ப கவனமாக எங்கே பேசுகிறீங்க, யார்கிட்ட பேசுகிறீங்கன்னு பார்த்து பேசுவது நல்ல பலன். அடுத்தது உங்களுடைய கும்பத்திற்கு ஐந்து ஆறுன்னு சொல்லக்கூடிய ரெண்டு வீட்டை பார்ப்பதனால் குழந்தைகளோடு பேசும் பொழுதும் ச கொஞ்சம் நீங்கள் சரியாக பேசணும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தையும் ரொம்ப கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்தது மீன ராசி, the last ராசி. இவங்களுடைய பாக்யாதிபதி வந்து டென்த் ஹவுஸில் இருக்கக்கூடிய இந்த பலன் இந்த அமர்வு முழுவதும் பார்த்தீங்கன்னா பெரிய தர்ம கர்மாதிபதி யோகம் இவங்களுக்கு செவ்வாயால் கிடைக்கிறது. மீன ராசி நண்பர்களுக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஐந்திற்கு ஐந்தாக வரக்கூடியவராக இந்த செவ்வாய் இருப்பார். இவர் வந்து தனுசு ராசியில் அமரும் பொழுது அற்புதமான ஒரு ஒரு நல்ல ஒரு பலன்களை தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு ஒரு ப்ரமோட் பண்ணி கொடுப்பார்னு சொல்லலாம். ஆனால் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்க்கும் பொழுது தொழிலுக்கான முடிவுகளில் சற்று நீங்க அகலக்கால் வைக்காமல் விரயங்களில் சற்று கவனமாக ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்திலும் அதே மாதிரி நீங்க உங்களோட கார்மிக்காக இப்போ நம்மளோட ஜெனட்டிக் கோடிங்ல பார்த்தீங்கன்னா ஒரு பரம்பரை வியாதின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாமே நீண்ட நாட்களுக்கு பிறகு தசாபுத்தி சரியில்லாத பொழுதோ இல்லைன்னா ஏழரை சனி நடக்கும் பொழுதோ தான் அது வெளிப்படக்கூடிய அமைவாக இருக்கும். இப்பொழுது உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது சில பிரச்சனைகள் வந்தால் உடனடியாக நீங்கள் அந்த மருத்துவத்தை எடுத்துக்கக்கூடிய மனநிலையில் இருக்க வேண்டும். ஸோ எல்லாருக்குமே வந்து அந்த பரம்பரை வியாதி வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்ல விரும்பவில்லை. ஆனால் இந்த போன்ற அமைப்பு இருக்கும் பொழுது ஆரோக்கியத்தில் பிரச்சனை வந்தால் உடனடியாக நீங்கள் பார்த்துக்கொள்வது ஒரு நல்ல பலன். குழந்தைகளோடு நீங்கள் ரொம்ப அமைதியாக விட்டு கொடுத்து அவங்களோட ஆரோக்கியத்தையும் சரியாக பார்த்து கொள்வது இந்த செவ்வாயுடைய அமர்வை மட்டுமே நம்ம வைத்து மீனராசிக்கு சொல்லக்கூடிய பலனாக அமைந்திருக்கிறது.